திராவிடர் இயக்க கொள்கை பிரகடன நூற்றாண்டு நிறைவு விழாவில் இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் அருமை அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, மேடையில் வீற்றிருக்கிற ஆளுமைகளே, முந்தைய அமர்வில் நான் பேசியிருக்க வேண்டும். சென்னையிலிருந்து சாலை வழியே வாகன பயணம் மேற்கொண்டதனால் தாமதமாகிவிட்டது. இந்த அமர்வு எனக்கு உரியதல்ல. பேசுவதற்கு தோழர் செந்திலதிபன் உள்ளிட்ட பல தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய நேரத்தையும் நான் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கிற அந்த நெருக்கடியில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். நீதி கட்சி திராவிடர் இயக்கம் இந்த மண்ணில் வேரூன்றி இன்றைக்கு ஒரு நூற்றாண்டை நாம் கண்டிருக்கிறோம். இந்த நூற்றாண்டு பொழுதில் எனக்கு தந்த தலைப்பு தாழ்த்தப்பட்டோரின் நிலை குறித்து பேசுவதற்காக தந்திருக்கிறார்கள். இந்த அமர்வு தமிழ் தேசியம் குறித்த அமர்வு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இரண்டு கருத்துக்கள் பரப்பப்படுகிறது. திராவிட இயக்கம் தலித் மக்களுக்கு எதிரானது என்கிற கருத்து, பெரியார் தலித்துகளுக்கு எதிரானவர் என்கிற கருத்து. இன்னொரு கருத்து, திராவிட இயக்கம் தமிழ் தேசியத்திற்கு எதிரானது என்கிற கருத்து, பெரியார் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர் என்கிற பரப்புரை. இது இன்றைக்கு சிலரால் செய்யப்படுகிறது, பலரால் என்று நான் சொல்ல மாட்டேன், சிலரால் செய்யப்படுகிறது. நாம் அதை முறியடிக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். சிலர்தானே அதை செய்கிறார்கள் என்று நாம் விட்டுவிட முடியாது. குடம்பாலில் துளி நஞ்சு கலந்தாலும் அந்த மொத்த பாலும் நஞ்சாகிவிடும். அந்த அடிப்படையில் வரலாற்று திரிவை சிலர் செய்வதை கூட நாம் அனுமதிக்க கூடாது, அதை நாம் பொறுத்து கொள்ளக்கூட கூடாது. ஏனென்றால் தாழ்த்தப்பட்ட மக்களின் மேம்பாட்டுக்கு தாழ்த்தப்பட்டோர் அல்லாதவரால் கட்டப்பட்ட இயக்கம் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது இந்திய வரலாற்றில் என்றால் அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். திராவிடர் இயக்கம் மட்டும்தான் அதை செய்திருக்கிறது, பெரியார் தான் அதை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்.
அதுபோல இந்த தமிழ் தேசிய கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டின் சாலையில் ஒரு இளைஞன் நடமாடுகிறான் என்றால் அவனுக்கு அந்த தமிழ் தேசிய உணர்வை ஊட்டிய இயக்கம் திராவிட இயக்கம். அதையும் நாம் மறுப்பதற்கில்லை, அதையும் யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. அதையெல்லாம் ஒற்றை வரியில் மறுத்துவிட்டு இன்றைக்கு பரப்புகிறார்கள் என்றால் அவர்களுக்கென்று வேறு திட்டம் இருக்கிறது என்பதை இந்த வெகுமக்கள் வெளியில் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், பாடப்புத்தகத்தில் தீண்டாமை ஒழிப்பை பற்றி பாடப்புத்தகம் பேசுகிறது. தீண்டாமை செய்தால் குற்றம் என்று சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. தீண்டாமை ஒழிப்பைத்தான் இந்தியா முழுவதும் பல்வேறு சீர்திருத்த இயக்கங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், புரட்சிகரமான இயக்கங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தீண்டாமையை ஒழிப்பது பற்றி. ஆனால் யாரும் சாதியை ஒழிப்பது பற்றி பேசவில்லை, சாதியை ஒழிப்பது பற்றி சிந்திக்கவில்லை. வடமா வடநாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பை பற்றி பேசினார். அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர், அவர் பேசுவது இயல்பு. ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறக்காத ஒரு தலைவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறக்காத ஒரு தலைவர் சாதி ஒழிப்பை பற்றி பேசினார் என்றால் அது பெரியார்தான், பெரியார்தான், பெரியார்தான். தீண்டாமையை ஒழிப்பது வேறு, சாதியை ஒழிப்பது வேறு. ஒரு இடத்தில் நரகல் கிடக்கிறது, கழிவு கிடக்கிறது, நாற்றம் அடிக்கிறது என்று சொன்னால் அதை தற்காலிகமாக அந்த நாற்றத்தை போக்குவதற்கு ஒரு ஊதுபத்தியை கொளுத்தி வைப்போம் என்று சொல்லுகிற அந்த நடைமுறைதான் தீண்டாமை ஒழிப்பு. அது ஒரு தற்காலிக முழக்கம். ஊதுபத்தி கரைந்து விட்டால் மீண்டும் நாற்றம் அடிக்கும். ஆக நாற்றம் அடிக்கிறது என்றால் நாற்றம் அடிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த வேரை அகற்ற வேண்டும், அந்த நாற்றத்தை அகற்ற வேண்டும், அந்த கழிவை அங்கிருந்து அகற்ற வேண்டும். அந்த கழிவு அப்படியே இருக்கட்டும், நாம் நாற்றத்தை தற்காலிகமாக தடுப்பதற்கு ஊதுபத்தியை கொளுத்தி வைப்போம் என்று சொல்வது எப்படி ஒரு அறிவற்ற வாதமோ அப்படித்தான் தீண்டாமை ஒழிப்பை பற்றி பேசுவது. அதனால் தான் பெரியார் அந்த சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார். சாதி ஒழிப்பை பற்றி யாரும் இங்கே பேசவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி பெயரை பெயருக்கு பின்னால் போட்டுக் கொள்வதற்கு தயங்குகிறார்கள், அஞ்சுகிறார்கள். போடுவதற்கு உள்ளுக்குள் எண்ணமிருந்தும் வெளிப்படையாக போட முடியாத நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கா வந்திருக்கிறது? இன்றைக்கு நாடு முழுவதும் பலர் அப்படி பேசலாம், எழுதலாம், அப்படிப்பட்ட இயக்கங்கள் முன்னுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இங்கே என்ன தலைப்பு போட்டிருக்கிறோம்? நூற்றாண்டு என்று போட்டிருக்கிறோம். நூறாண்டுகளுக்கு முன்னால் ஒரு மூட பழக்கங்கள், பழமைவாத எண்ணங்கள் புரையோடி போயிருந்த அந்த காலத்தில் அதுதான் சாஸ்திரம், சம்பிரதாயம், அதுதான் தங்களுடைய வாழ்க்கை நெறி என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் நிறைந்திருந்த அந்த காலத்தில் சாதி ஒழிப்பை பற்றி பேசிய இயக்கம் திராவிட இயக்கம். ஒரு பொதுவில் நடக்க முடியவில்லை, பொதுவில் குளிக்க முடியவில்லை, பொது நீரை அருந்த முடியவில்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் காந்தியடிகள் அவர்கள் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த காலத்தில் அம்பேத்கர் அவர்கள் காந்தியை பற்றி கேட்டார். நீங்கள் இந்த கிணற்றுக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றீர்கள், இந்த கிணற்று நீரை எங்கள் மக்கள் உயிர் போகும் வேளையில் கூட தாகத்திற்கு அருந்த முடியாது. நீங்கள் இந்த சாலைக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றீர்கள், இந்த சாலையில் எம் மக்களின் பிணங்கள் கூட போக முடியாது. நாங்கள் சமூக விடுதலையை கேட்கிறோம், நீங்கள் ஆங்கிலேயனிடமிருந்து இந்திய விடுதலை கேட்கின்றீர்கள் என்று அம்பேத்கர் காந்தியிடம் சொல்லி காட்டினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளில். ஆனால் இது நூற்றாண்டு கண்ட இயக்கம். எப்போதே நீதி கட்சி ஆட்சியில் இருந்த போது பொதுச்சாலையை தலித்துகள் பயன்படுத்த திறந்துவிட்டது, பொதுக்குளத்தை தலித்துகள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது, பொது நீரை, கிணற்று நீரை தலித்துகளும் அருந்த முடியும், எடுக்க முடியும் என்கிற நிலையை சட்டமாக்கி நடைமுறைக்கு கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம். அதுதான் இங்கே நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஆக திராவிட இயக்கம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்திருக்கிற பங்களிப்பை தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவர்களாக அன்றைக்கு இருந்த எம் சி ராஜா போன்ற மகத்தான தலைவர்கள் அதன் சாட்சியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு கூட ஒரு விடுதியில் போய் தாழ்த்தப்பட்ட ஒரு தலித் மாணவன் தங்க முடியாத நிலை இருக்கிறது. ஆனால் நூறாண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சி தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் தங்குவதற்கான விடுதிகளை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு இயக்கம் இந்த இயக்கம். கல்விக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது, அவர்களுக்கு அரசு வேலைகளை உறுதி செய்திருக்கிறது. ஆக்கப்பூர்வமாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் சட்டப்பூர்வமாக்கிய இயக்கம். இத்தனைக்கும் அதிகாரம் இன்றைக்கு இருப்பது போல முழுமையான அதிகாரமும் கிடையாது. ஆங்கிலேயர்களிடம் பாதி அதிகாரம், மீதி மிச்ச சொச்ச அதிகாரம். அந்த மிச்ச சொச்ச அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவையும் செய்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் பழமைவாத சிந்தனைகள் ஊறி போயிருந்த அந்த காலத்தில் அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை அன்றைக்கே கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம். அதுபோலத்தான் தமிழ் தேசியத்திற்கும் இந்த அமர்வுக்கும் சேர்த்து சில சருத்து கருத்துக்களை நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனை காவிரி பிரச்சனை. பெரியாரை இன்றைக்கு இங்கே எப்படி அடையாளப்படுத்துகிறார்கள்? சிலர் அடையாளப்படுத்த துடிக்கிறார்கள். அவர் ஒரு கன்னடர், அவர் தமிழ் தேசியத்திற்கு விசுவாசமானவர் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேசியம் என்கிற கருத்தாக்கம் ஒளிந்து போனதே திராவிட இயக்கம் என்கிற கருத்தாக்கம் வளர்ந்ததினால் தான் என்கிற அளவில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் காவிரி பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய நீராதார பிரச்சனை மிக முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. என்றையிலிருந்து அந்த பிரச்சனை வருகிறது? அதற்கு இங்கே தமிழ் தேசியத்திற்கு நாங்கள் தான் முகவரி என்று சொல்லக்கூடியவர்களா தீர்வை சொன்னார்கள்? காவிரி பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வை சொன்னது யார்? வழிகாட்டுதலை தந்தது யார்? பெரியார் அவர்கள். அன்றைக்கு சென்னை மாகாணத்தில் ஐந்து மொழி கூட்டங்கள், தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு. இதில் மொழிவாரி மாகாணம் பிரிக்கப்பட்ட போது ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு மாநிலங்கள். தமிழுக்கு தமிழ்நாடு, கன்னடத்திற்கு கர்நாடகம், மலையாளத்திற்கு கேரளா, தெலுங்கு ஆந்திரம் என்று புரிகிறதே. துளு பேசக்கூடிய மக்களுக்கு என்று ஒரு நாடு, ஒரு மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்குமே, அது எங்கே போனது? அதை சேர்க்க வேண்டும் என்று, தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னவர் பெரியார். ஏனென்றால் துளு பேசக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய அந்த குடகு மாநிலத்தில் தான் காவிரி நீர் உற்பத்தியாகிறது. அன்றைக்கு தமிழ்நாட்டோடு அந்த குடகு பகுதியை சேர்த்திருந்தால் அந்த காவிரி நமக்கானது, காவிரிக்கான முடிவை நாமே எடுப்போம் என்கிற நிலை வந்திருக்கும். இங்கே ஆச்சாரியார் வந்து வந்து போனாரே, அவர் போன்றவர்கள் அன்றைக்கு அதை விரும்பவில்லை. பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள், அவர்களை தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டுமா என்கிற அவர்களுடைய அந்த வெறுப்பு புத்தியின் விளைவாக தள்ளி வைத்தார்கள். கர்நாடகம் சேர்த்து கொண்டது. காவிரி இன்றைக்கு அவர்களுக்கு உடமையாகிவிட்டது. ஆக அன்றைக்கே தமிழ்நாட்டிற்கான தீர்வை யோசித்தவர், அதற்கான தீர்வை சொன்னவர் பெரியார். அவரா தமிழ் தேசியத்திற்கு விரோதி? அவரா தமிழ்நாட்டிற்கு விரோதி? அவரா தமிழ்நாட்டினுடைய இந்த தமிழ் தேசிய கருத்தியலுக்கு எதிரானவர்? இந்த திராவிட இயக்கமா எதிரானது? ஆக இப்படிப்பட்ட சிந்தனைகள் வளர்ந்தோங்கிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நம்முடைய பணிகள் இன்னும் வீச்சோடு களத்தை நோக்கி போக வேண்டிய தேவையில் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன் என்றோ பார்ப்பன ஆதிக்கம் இருந்தது. இன்றைக்கு இடஒதுக்கீட்டின் பலனாக அந்த அதிகார அவைகளில் நாமும் இடம்பெறக்கூடிய நிலைதான் வந்துவிட்டது. நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்று நாம் கடந்து போய்விட முடியுமா? இடஒதுக்கீடு சட்டத்தில் வந்து விட்டது, நடைமுறையில் எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்பது ஆய்வு செய்யப்பட வேண்டிய ஒன்று. இன்றைக்கும் அதிகாரம் யாரை எதிர்த்து நூறாண்டுகளுக்கு முன்னால் நாம் இயக்கம் கண்டமோ அவர்களிடம்தான் குவிந்து கிடக்கிறது. இதே தமிழ்நாட்டில், இதே தலைநகர் சென்னையில், இந்த பெரியார் மண்ணில், இந்த சமூக நீதி மண்ணில் தான் ஐஐடி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது சென்னையில். ஆண்டுக்கு நானூறு கோடி ரூபாய் அரசு பணம், மக்கள் பணம், நம்முடைய பணம் அந்த ஐஐடிக்கு ஒதுக்கப்படுகிறது. ஆண்டுக்கு நானூறு கோடி ரூபாய். அந்த ஐஐடி இந்தியாவிலேயே உயர்கல்வி நிறுவனம். சர்வதேச தரத்தோடு இந்திய கல்வியை போட்டியிடச் செய்யக்கூடிய அளவுக்கு, சர்வதேச தரத்திற்கு கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு உயர்ந்த கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனத்தில் படித்தவர் தான் இன்றைக்கு தலைமைச் செயலாளராக வந்திருக்கிறார். கிரிஜா வைத்தியநாதன் எங்கிருந்து வந்தார் என்றால் ஐஐடியிலிருந்து வந்தவர். ஏன் ஐஐடியிலிருந்து அவர்கள்தான் வர முடியும்? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐஐடியிலிருந்து நீயோ நானோ வர முடியாது, நம்முடைய பிள்ளைகள் வர முடியாது. ஆனால் இடஒதுக்கீடு என்பது ஐஐடியிலும் இருக்கிறது. இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். நானூறு பேராசிரியர்கள் வேலை பார்க்கிறார்கள் என்றால் முன்னூற்றி எண்பது பேர், கவனமாக கேளுங்கள், நானூறு பேராசிரியர்கள் ஐஐடியில் இந்த பெரியார் மண்ணில், இந்த சமூக நீதி மண்ணில் இயங்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனத்தில் நானூறு பேராசிரியர்கள் வேலை பார்க்கிறார்கள் என்றால் முன்னூற்றி எண்பது பேர் நாம் துரத்தி அடித்து விட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமே அந்த பார்ப்பனர்கள் முன்னூற்றி எண்பது பேர் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. மீதி இருபது பேரில் தான் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், சிறுபான்மையினர் அத்தனை பேரும் வருகிறோம். முன்னூற்றி எண்பது பேர் பார்ப்பனர்கள் வேலை பார்க்கிறார்கள். ஆயிரம் மாணவர்கள் என்று சொன்னால் எட்டுநூறு மாணவர்கள் பார்ப்பனர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இன்றைக்கும் நம் கண் முன்னால் ஒரு கல்வி நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சமூக நீதிக்கு அங்கே இடமில்லை. மிக துணிச்சலாக கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இந்த மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வசந்தா கந்தசாமி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு மகத்தான பேராசிரியர், உலகம் போற்றும் விஞ்ஞானி, கணித விஞ்ஞானி, உதவி பேராசிரியராகவே இருக்கிறார். எப்போதிலிருந்து? இருபது ஆண்டுகளாக இருக்கிறார். பேராசிரியராக ஆக முடியவில்லை. அவர் தகுதியற்றவரா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. அவரிடம் கற்றவர்கள், அவரிடம் ஆய்வு படிப்பை முடித்தவர்கள், பிஎச்டி முடித்து வெளியேறியவர்கள் எல்லாம் அதே பல்கலைக்கழகத்தில் அதே கல்லூரிக்குள் பேராசிரியர் பணியை பெற்றிருக்கிறார்கள். என்ன வேறுபாடு என்றால் அவரிடம் படித்து பேராசிரியர் ஆனவர்கள் பார்ப்பனர்கள் என்பதற்காக ஆகியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த பேராசிரியர், தகுதி வாய்ந்த பேராசிரியர், பார்ப்பனர் அல்லாதவர் என்கிற ஒரே காரணத்திற்காக இன்னும் உதவி பேராசிரியராகவே நிறுத்தி வைத்திருக்கப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்திற்கு போய் வழக்காடி கொண்டிருக்கிறார், நீதிமன்றத்தில் போய் முட்டி மோதி கொண்டிருக்கிறார். இந்த மண்ணில் இன்னும் அரங்கேறி கொண்டிருக்கிறது. பார்ப்பன ஆதிக்கத்தை நாம் முறியடித்து விட்டோமா?
பார்ப்பன ஆதிக்கம் முழுமையாக முறியடிக்கப்பட்டு விட்டதா? இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து வருகிற அரசியல் சூழலை கூர்ந்து கவனித்தால் தெரியும், பார்ப்பன ஆதிக்கம் தான் மீண்டும் மீண்டும் தலை தூக்கி கொண்டிருக்கிறது. எப்படி நாம் முறியடிக்க போகிறோம்? எந்த வடிவத்தில் நாம் முறியடிக்க போகிறோம்? இந்த மாநாட்டிற்கான தேவை ஏன் என்பதை இன்றைய அரசியல் சூழல் கூட நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஏன் இந்த மாநாடு? எதற்கு இந்த மாநாடு? அதற்கான அவசியம் என்ன? பெரியார் கருத்தியல் என்றைக்கும் தேவை. அதை ஒரு நாளும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. அதை கைவிட்டால் மிக மோசமான பாதிப்புக்கு நாம் உள்ளாவோம். எப்படி பழைய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை என்கிற வடிவத்தில் வருகிறது என்பதை இங்கே நாடகம் போட்டு காட்டினார்கள். அது நாடகம் அல்ல, அது உண்மை. எப்படி இன்றைக்கு மோடி அரசு சமூக நீதிக்கு எதிராக, இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக தொடர்ந்து ஒவ்வொரு திட்டங்களையாக அறிவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மிக அழகாக சொன்னார்கள். நாம் மணிக்கணக்கில் பேச வேண்டியதை பத்து நிமிடத்தில் மிக தத்ரூபமாக அவர்கள் வெளிக்காட்டினார்கள். இதையெல்லாம் நாம் உணர்ந்து தெளிவடைய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். ஆபத்து சூழ்ந்திருக்கிறது, காவி இருள் சூழ்ந்திருக்கிறது. அந்த இருளை அகற்றுவதற்கு கருப்பு வெளிச்சம், அந்த ஒரு வெளிச்சம்தான் நம்மை மீட்கும். ஆக கருப்பு என்பது இருட்டு அல்ல, கருப்பு என்பது இருட்டே கிடையாது, அது நம்முடைய வெளிச்ச கீற்று. அந்த கீற்றை பற்றி பிடித்துத்தான் நாம் இந்த அளவுக்காவது வந்திருக்கிறோம். இன்றைக்கு இப்படி நாம் மேடை போடுகிறோம், பேசுகிறோம், இப்படி சமூக நீதி கருத்துக்களை பேசக்கூடிய தம்பிகள் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்றால் அது பெரியார் இயக்கம் தந்திருக்கிற பங்களிப்பின் வெளிப்பாடு. இன்றைக்கு பெரியார் என்பவர் யார் என்பதனுடைய அடையாளமே இதுதான். பெரியார் பெண்ணாக பிறக்கவில்லை, ஆனால் உலகத்திலேயே ஆகச் சிறந்த பெண் தலைவர் யார் என்றால் பெரியார் தான். பெரியார் முஸ்லீமாக பிறக்கவில்லை, ஆனால் உலகத்திலேயே ஆகச் சிறந்த முஸ்லீம் உரிமையை பேசிய தலைவர் யார் என்றால் பெரியார் தான். பெரியார் தம் தலித்தாக பிறக்கவில்லை, ஆனால் தலித் எப்படி தன்னுடைய உரிமையை பேசுவாரோ, தன்னுடைய வலியிலிருந்து பேசுவாரோ, அப்படி பேசியவர், போராடியவர், உரிமைகளை பெற்று தந்தவர் பெரியார் தான். ஆக அவர் எல்லோருக்குமான தலைவர், பொது உடைமை தலைவர், பொதுவான தலைவர். அந்த தலைவரினுடைய வழியை பின்பற்றி நடப்போம். இது போன்ற மாநாடுகளை ஊர்தோறும் கூட்டுவோம். இந்த கருத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம். வெகு மக்களை வென்றெடுப்பதன் மூலம்தான் நாம் இந்த ஆதிக்க சக்திகளை வீழ்த்த முடியும். ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்துக்கள் என்று ஒருங்கிணைக்கிறார்கள். இந்துக்கள் என்றால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்துக்கள் தான், தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்து பட்டியலில் இருப்பவர்கள் தான். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக போராடுகிற இயக்கம் திராவிட இயக்கம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கம் திராவிட இயக்கம். எனவே இந்துக்களுக்காக போராடக்கூடிய அசல் இயக்கம் திராவிட இயக்கம் தான். இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம். இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் தான் இந்துத்துவ இயக்கம். இந்த உண்மை இந்த இந்து மக்களிடம் போய் நாம் சொல்ல வேண்டும், இந்த வெகு மக்களிடம் போய் நாம் சொல்ல வேண்டும். இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவானவர் யார், எதிரானவர் யார்?
தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கோயில் கருவறைக்குள் போய் அங்கேயும் அவர்களுக்கான உரிமை வேண்டும் என்று போராடுபவர் யார்? மறுப்பவர் யார்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டத்தை போட்டது யார்? அதை கூடாது என்று தடுப்பது யார்? இதையெல்லாம் நாம் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆக சமூக நீதிக்கு எதிரானவர்களை அம்பலப்படுத்துவோம், சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நம்முடைய நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்வோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.